போயிட்டு அதை விட்டுடுங்க.
சவுதி அரேபியா, நேபாளம், பாகிஸ்தான்.
நாங்க போடுறதுக்கு வரை அது
இல்லை, அதுக்கு போட நீ உங்களுக்கு போட முடியுதா மற்றவர்களுக்கு?
போட முடியாம இருந்தது, டக்குன்னு அது இது வந்துட்டுது.
போட முடியல.
போட முடியலையா?
இப்போ அடுத்தது பார்ப்போம், அடுத்தது பார்ப்போம் போகிறோங்க.
இல்ல.
ஆ, இப்போ போடலாம், இப்போ போடலாம்.
இரண்டாவது கேள்வியாக,
புதிதாக தேசிய கீதத்தை மாற்றி அமைத்த
என்னன்னு தெரியல.
எந்த நாடு சுதந்திரம் பெற்றால் புதிதாக தேசிய கீதத்தை மாற்றி அமைத்தது? வங்காளமா, பாகிஸ்தானா, நைஜீரியாவா? நைஜீரியா என்பது சரியான பதில். வருகிறா கேள்வி?
ஓ, வருகிறது.
ஆமாம் ஆமாம்.
நாலு பேர் எழுதி, நாலு பேர் தான் இணைஞ்சிருக்கிறோம். வருகிறது.
ஆட்கள் வரையில தான். அடுத்த கேள்வி நேரம் தெரியாதாக்கும் அது வரையில. அடுத்த கேள்வியா, மூன்றாவது கேள்வியாக, கனடாவில் ஈழத்தமிழர் நினைவு தூபி எங்கே அமைக்கப்பட்டுள்ளது? கனடாவில் ஈழத்தமிழ் நினைவு டொரண்டோவிலையா, ஒன்டாரியாவில, பிரம்ஸ்டன்லையா? முள்ளிவாய்க்கால் நாளையொட்டி அந்த ஒரு இடத்துல அமெரிக்க கனடாவில் வாழ்ந்திருக்கிறார்கள். அந்த இடம் எந்த இடம் என்பதை கேட்கின்றேன். அது பிராம்ஸ்டன் என்ற ஒரு இடம் இட நகரத்தில் தான் நினைவு தூவி அமைக்கப்பட்டுள்ளது. நான்காவது கேள்வியாக, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கனடா எத்தனை பேருக்கு குடியுரிமை வழங்கப்பட்டது? மூன்று தசம் எழுபத்தஞ்சு லட்சமா, மூன்று லட்சம் எண்பது லட்சமா, அல்லது மூன்று தசம் எண்பத்தஞ்சு லட்சமா? மூன்று தசம் எழுபத்தஞ்சு லட்சம் என்பது சரியான பதில். கேள்வி வருகுதா?
ஓ, வருகுது வருகுது.
ஐந்தாவது கேள்வியாக, இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் மக்களின் உயிரை காப்பாற்றிய விலங்கு எது? இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் மக்களின் உயிரை காப்பாற்றிய விலங்கு எது? குரங்கா, நாயா, புலியா? இந்த இந்த விலங்கு இந்த பிரச்சனை வரைக்குள்ள போய் ஒரு ஒளிய ஒழிச்சு அதை நிப்பாட்டி விட்டதாம் அந்த எந்த நாடு இந்த ரெண்டு பேர். குரங்கு என்பது சரியான பதில்.
அதுக்கு அது- அதுக்கு அதுக்கு வரை அதுக்கு வரை இல்லை.
குரங்கு என்பது சரியான பதில். குரங்கு எத்தனை பேரை காப்பாற்றியது? அஞ்சூறு பேரையா, அறுநூறு பேரா, எழுநூறு பேரையா? அஞ்சூறு பேர் என்பது சரியான பதில். ஏழாவது கேள்வியாக, எந்த நாட்டில் தற்போது நாடு கடத்தல் இடம்பெற்று வருகின்றது? நாடு கடத்துறார்கள் இப்போது தற்போது. பிரித்தானியா, ஜெர்மனி, கனடா.
ஜெர்மனி என்பது சரியான பதில். எல்லா நாடுகளும் ஒரு தற்சமயம் இப்ப தொடங்கி இருக்கிறார்கள் ஜெர்மனியில தான். எட்டாவது கேள்வியாக, ஜெர்மனியிலிருந்து எத்தனை பேர் நாடு கடத்தல் உள்ளன? நாடு கடத்தல் உள்ளன இருபதாயிரத்தி எண்பத்தி நாலு பேரா, இருபத்தோராயிரத்தி எண்பத்தி நாலு பேரா, இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்பத்தி நாலு பேரா? இருபதனாயிரத்தி எண்பத்தி நாலு பேர் நாடு கடத்த உள்ள உள்ள இருக்கிறார்கள். ஒன்பதாவது கேள்வியாக, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல புகையிலை தடை செய்த நாடு எது? புகையிலை பாவிக்க கூடாதுன்னு தடை செய்து போன வருஷமா நியூசிலாந்துலையா, பிரேசில்லையா, ஆப்கானிஸ்தான்லையா? நியூசிலாந்து என்பது சரியான பதில். பத்தாவது கேள்வி, எந்த பறவையை அமெரிக்கா தேசிய பறவையாக அறிமுகப்படுத்தியுள்ளது? தற்போது தற்போது எந்த பறவை அமெரிக்கா தேசிய பறவையாக அறிமுகப்படுத்தியுள்ளது? கழுகா, பருந்தா, மயிலா? கழுகு என்பது சரியான பதில். வீட போட்டுக்கு போவோம். நேவிஸ் பிலிப்பு, நாவலோதி தில்லைத்தவன், சரோஜினி சோதரா, கல கலைவாணிமோகன், பத்மினி. ஐந்து அன்பர்கள் தான் பங்கு பெற்றீர்கள். சரி, அடுத்த கேள்விக்கு போவோம். பதினோராவது கேள்வி, ஐக்கிய நாடு சபை குழந்தைகள் நிதியத்தை அமைத்த ஆண்டு எப்போது? ஐக்கிய நாடு குழந்தைகள் நிதியம் என்ற ஒரு சபையை அமைத்த இத்தனையாம் ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு என்பது சரியான பதில். பன்னிரெண்டாவது கேள்வி, முதியோர் அதிகமாக வாழும் நாடு எது? வயதானவர்கள் அதிகமாக வாழும் முதலாவது இடத்தில் உள்ள நாடு எது? தென்கொரியா, வடகொரியா அல்லது ஜப்பான்? தென்கொரியா என்பது சரியான பதில். பதிமூன்றாவது கேள்வி, இந்திய மாநிலங்கள் இதன் மூலம் பிரிக்கப்பட்டுள்ளது. அந்த மாநிலங்களாக பிரிக்கப்பட்டது இதன் மூலம். இனமா, மதமா, மொழியா? மொழி என்பது சரியான பதில். பதினாலாவது கேள்வி, காகித பணத்தை அறிமுகப்படுத்திய நாடு இது. காகித பணம் என்றால் அந்த கடதாசியில பணத்தை அறிமுகப்படுத்திய நாடு இந்தியாவா, பிரித்தானியாவா, சீனாவா?
பிரித்தானியா என்பது சரியான பதில். அடுத்த பதினைந்தாவது கேள்விக்கு போவோம். பருத்தி வளர்வதற்கேற்ற மண் வகை என்ன? பருத்தி செடி வளர்வதற்கேற்ற மண் வகை என்ன? வண்டல் மண்ணா, கரிசல் மண்ணா, செம்மண்ணா? கரிசல் மண் என்பது சரியான பதில். பதினாறாவது கேள்வி. நீல நிற ஆப்பிள் எந்த நாட்டில் உற்பத்தி செய்கிறார்? நீல நிறத்தில் உள்ள ஆப்பிள் எந்த நாட்டில் உற்பத்தி செய்கிறார்கள்? சீனா நாடு, வியட்நாம் அல்லது ஜப்பான்? ஜப்பான் என்பது சரியான பதில். பதினாறாவது பதினேழாவது கேள்விக்கு போவோம். தான் சென்ற பாதையை மறக்காத உயிரினம் எது? தான் சென்ற பாதையை மறக்காத உயிரினம் எது? அட்டை, நத்தை, பாம்பு. அது போயிட்டு அது தன்னிடத்திலே திரும்பி வருமா அந்த பாதையில போய்? நத்தை என்பது சரியான பதில். பதினெட்டாவது கேள்வியும். பற்கள் இல்லாத பால் ஊட்டியது. பற்கள் இல்லாத பால் ஊட்டியது. எறும்பு தின்னி, தும்பி அல்லது வெட்டுக்கிளி? எறும்பு தின்னி என்பது சரியான பதில். பத்தொன்பதாவது கேள்வியும். இதயமில்லாத உயிரினம் எது? இதயமில்லாத உயிரினம் எது? நத்தை, மண்புழு அல்லது அட்டை? மண்புழு என்பது சரியான பதில். இருபதாவது கேள்வியும். இறப்பே இல்லாத உயிரினம் எது? இறப்பே இல்லாத உயிரினம் எது? ஜல்லி மீன், கணவாய் அல்லது நண்டு? கடல் உயிரினம். ஜல்லி மீன் என்பது சரியான பதில். லீட போட்டுக்கு போவோம். நேவிஸ் பிலிப்பு, பத்மினி, சரோஜினி சோதராஜா, கலைவாணி மோகன், நவரதி தில்லைத்தேவன் ஐந்து நண்பர்கள் தான் பங்கு பெற்றிருக்கிறார். மிச்சங்கவனவர்களோ தெரியாது. அடுத்த கேள்விக்கு போவோம். இருபத்தி ஓராவது கேள்வியும். மிக அதிக எடையுள்ள கோள் எது? மிக அதிக எடையுள்ள நிறையுள்ள கோள் எது? வெள்ளி, வியாழன், சனி.
வியாழன் என்பது சரியான பதில். இருபத்தி ரெண்டாவது கேள்வி. பெரிய கோளும் அதுதான். மிகச்சிறிய கோள் எது? மிகச்சிறிய கோள் எது? பெரிய கோள் வியாழன். புதன் புதனா அல்லது சனியா செவ்வாயா? புதன் என்பது சரியானது. இதை மலட்டு கோள் என்று சொல்வார்கள். மிகச்சிறிய கோளும் புதன் தான். இருபத்தி மூன்றாவது கேள்வி. இந்தியாவில் பருத்தி அதிகம் விளையும் மாநிலம் எது? கேரளா, கோவை அல்லது குஜராத்? கேரளா என்பது சரியான பதில். இருபத்தி நான்காவது கேள்வி. இந்தியாவில் கடுகு அதிகம் விளையும் மாநிலம் எது? ஆந்திராவா, ராஜஸ்தான் அல்லது கர்நாடகா? ராஜஸ்தான் என்பது சரியான பதில். இருபத்தி ஐந்தாவது கேள்வி. இந்தியாவில் சூரியகாந்தி அதிகம் உற்பத்தி செய்யும் மாநிலம் அது. சூரியகாந்தியில் எண்ணெய் எடுக்கணும், சூரியகாந்தி விதையை சாப்பிடணும். கோவையா, கர் கோவை, கர்நாடகா அல்லது குஜராத்? கர்நாடகா என்பது சரியான பதில். இருபத்தி ஆறாவது கேள்வி. உலகில் அதிக நேரம் வேலை செய்யும் நாடு எது? மணித்தியானங்களுக்கு அதிகமாக வேலை செய்கிற நாடு எது? தென்கொரியா, ஜப்பான் அல்லது தாய்லாந்து? தென்கொரியா என்பது சரியான பதில். இருபத்தி ஏழாவது கேள்வி. தமிழில் தோன்றிய முதலாவது காப்பியம் எது? தமிழில தோன்றிய முதலாவது காப்பியம் எது? கம்பராமாயணம் அல்லது மணிமேகலா அல்லது சிலப்பதிகாரம்? சிலப்பதிகாரம் என்பது சரியான பதில். இருபத்தி எட்டாவது கேள்வி. தாடி வைத்திருக்க அரசாங்கம் அனுமதி பெற வேண்டும் என்ற நாடு இது. தாடி வைத்த அரசாங்கத்தில் அனுமதி பெற வேண்டும். Albania, Hungary, Romania.
ருமேனியா என்பது சரியான பதில். இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, இலங்கைக்கான புதிய விமான சேவை ஆரம்பிக்க இருக்கும் நாடு எது? இப்ப இலங்கை இலங்கைக்கு போட போலந்து, துருக்கி, இத்தாலி. இப்ப அடுத்த மாதம் தொடங்கி இந்த இதை செய்ய போயிருக்கிறார்கள். எந்த நாடு என்றால் போலந்து என்பது சரியான பதில். இருபத்தி முப்பதாவது கேள்வியும், ஒரு மனிதன் நீர் இல்லாமல் எத்தனை நாள் வாழ முடியும்? ஒரு மனுஷன் நீர் இல்லாமல் மூன்று நாட்கள், நான்கு நாட்கள் அல்லது ஐந்து நாட்கள். மூன்று நாட்கள் என்பது சரியான பதில். லீட போட்டுக்கு போவோம். நேவிஸ் பிலிப்பு, பத்மினி, நவலோதி திலத்தேன், கலைவாணிமோகன், சரோஜினி சோதராஜா. அடுத்த கேள்விக்கு போவோம். முப்பத்தி ஓராவது கேள்வி, புரட்சி கவிஞர் இயற்கை கவிஞர் என அழைக்கப்பட்டவர் ஜெயா. புரட்சி கவிஞர் இயற்கை கவிஞர் என அழைக்கப்பட்ட தேவநேய பாணர், பாரதிதாசன் அல்லது பாரதியார். பாரதியார் என்பது சரியான பதில். முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, மொழி ஞாயிறு என அழைக்கப்பட்டவர் ஜெயார். மொழி ஞாயிறு என்று அழைக்கப்பட்டவர் ஜெயார். கம்பர், வள்ளலார், தேவநேய பாணர். மொழிகளும் மொழி மொழி மொழியான திருமொழிகள். தேவநேய பாணர் என்பது சரியான பதில். முப்பத்தி மூன்றாவது கேள்வியும், பகுத்தறிவு பகலவன் என அழைக்கப்பட்டவர் ஜெயார். பகுத்தறிவு பகலவன் என அழைக்கப்பட்டவர் ஜெயார். காமராஜர், பெரியார் அல்லது அறிஞர் அண்ணா. பெரியார் என்பது சரியான பதில். முப்பத்தி நான்காவது கேள்வி, தென்னாட்டு பெர்னாட்ஷா என அழைக்கப்படுபவர் ஜெயார். தென்னாட்டு பெர்னாட்ஷா என அழைக்கப்பட்டவர் பெரியார், அறிஞர் அண்ணா அல்லது சேக்கிழார். அறிஞர் அண்ணா என்பது சரியான பதில். முப்பத்தி ஐந்தாவது கேள்வியும், மூதறிஞர் என அழைக்கப்பட்டவர் ஜெயார். மூதறிஞர் என அழைக்கப்பட்டவர் ஜெயார். ராஜாஜி, பெரியார் அல்லது அறிஞர் அண்ணா.
ராஜாஜி என்பது சரியான பதில். முப்பத்தி ஆறாவது கேள்வி. மனித உடலின் ரத்தத்தின் அளவு என்ன? மனித உடலின் ரத்தத்தின் அளவு என்ன? அஞ்சு சதவீதம், ஆறு சதவீதம் அல்லது ஏழு சதவீதம்? ஏழு சதவீதம் என்பது சரியான பதில். முப்பத்தி ஏழாவது கேள்வி. மனித ரத்தம் கெடாமல் இருக்கும் நாட்கள் எவை? ஒரு மனித ரத்தத்தை கெடாமல் இருக்கிற நாட்கள் முப்பது நாட்கள், முப்பத்தைந்து நாட்கள் அல்லது நாற்பது நாட்கள். ஃப்ரிட்ஜுக்குள்ள இந்த இத்தனை குறிப்பிட்ட நாட்கள்ல தான் வைக்கலாம், வைத்திருக்கலாம். அதுக்கு மேலே பாவிக்கக்கூடாது. முப்பத்தி ஐந்து நாட்கள் என்பது சரியான பதில். முப்பத்தி எட்டாவது கேள்வி. மஞ்சள் காமாலை எந்த உறுப்பிலிருந்து வருவது? மஞ்சள் காமாலை வந்தால் இந்த உறுப்புல அது பல்லடை செய்வது. கல்லீரலா, மண்ணீரலா, சிறுநீரகமா? ஜோண்டிசன் சொல்றோம் மஞ்சள் காமாலை. கல்லீரல் என்பது சரியான பதில். முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி. ஹோர்மோன் ஹோர்மோன்களே இல்லாத உயிரினம் எது? ஹோர்மோன்ஸ்களே இல்லாத உயிரினம் எது? பூஞ்சை, வைரஸ் அல்லது பாக்டீரியா? ஹோர்மோன்கள் சொல்றது தானே, அது இல்லை இல்லாத உயிரினம். பாக்டீரியா என்பது சரியான பதில். இறுதி கேள்வியாக, மனிதன் மனிதன் நாக்கில சுவை மொட்டுக்கள் எவ்வளவு தொகை, எவ்வளவு தொகை சுவை சு அந்த டேஸ்ட் ருசி அதன்ற மாதிரி ஆறாயிரமா, ஏழாயிரமா, எட்டாயிரமா? எட்டாயிரம் சுவை மொட்டுக்கள் இருக்கின்றனவா எங்களுடைய நாக்கில். இனிப்பு, புளிப்பு, இனிப்பு எல்லாம் சேர்ந்து லீடர் போட்டுக்கு போவோம். முதலாவதுல நேவிஸ் பிலிப்பு, உங்களுக்கு சிறப்பான வாழ்த்துக்கள்.
ஓ!
நன்றி.
ம். வாழ்த்துக்கள்.
<laughs> நன்றி.
ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தெட்டு புள்ளிகள் எடுத்திருக்கிறீர்கள். நேவிஸ் பிலிப் முதலாடத்தில் இருக்கிற உங்களுக்கு சிறப்பான வாழ்த்துக்கள். இரண்டாவது இடத்துல கலைவாணி மோகன் ஆயிரத்தி இருநூற்றி அறுபது, கொஞ்சம் வித்தியாசத்துல ஆயிரத்தி நூற்றி அறுபது புள்ளிகள் எடுத்து உங்களுக்கு
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
சிறப்பான வாழ்த்துக்கள். மூன்றாவது இடத்துல நவதலி தில்லைத்தவன் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூன்று புள்ளிகள் எடுத்து உங்களுக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். நாலாவது இடத்துல பத்மினி ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஒன்பது புள்ளிகள் எடுத்திருக்கிற உங்களுக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். ஐந்தாவது இடத்துல சரோஜினி சோதராஜா ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி நாலு புள்ளிகள். எல்லோருக்கும் சிறப்பானவர்கள் பங்கு பெற்று சிறப்பித்த அனைத்து அன்புறவுகளும் உங்களுக்கு சிறப்பான வாழ்த்துக்கள். ஏனென்றால் தேடி எடுத்த கேள்விகள் நானும் நீங்களும் அதை அறிந்திருப்பீர்கள். எப்படி கேள்விகள் இருந்தது என்று உங்களுடைய விருப்பங்களை உங்கள்.
Super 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 எல்லாம் அந்த மாதிரி. எனக்கு அந்த நீங்கள் ஜல்லி ஃபிஷ்ன்னு சொல்லுவீங்க நே,
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
ஆமா,
ஜல்லி மீன், அது ஜெலியா? ஜெல்லி மீனையா சொல்கிறீங்க?
ம். ஓ, ஜெல்லி ஜெல்லி மீன், ஜெல்லி மீன்.
ஜெல்லி தானே?
ஓ, ஜெல்லி ஜெல்லி மீன் சொல்றது.
ஜெல்லி மீன் இல்லை வாணி, ஜல்லி மீன் தான் சொல்றது.
ஜெல்லி ஃபிஷ்ஷண்டா இருக்குது.
ஜெல்லி ஃபிஷ்ஷா?
ஜெல்லி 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 மீன்.
ஜெல்லி, ஆ
தமிழ்ல சில வேளை ஜெல்லி மீன் தான் போட்டுருக்கணும் மொழி.
ஜெல்லி மீன் தான் போடுறது.
இல்லை ஜெல்லி தானே அது, இங்கிலீஷ் பேர் தானே ஜெல்லின்றது. ஜெல்லி ஜெல்லின்றது. இவர்கள் இந்தியாவில் ஜல்லியன்றன் அப்படி போட்டிருக்கிறார்கள் போல. ம் சரி. இல்லை நான் நீங்கள் அடிக்கடி இது வாரது இந்த கேள்வி கேட்ப மாட்டேன் நான்.
ஆமா, ஜல்லி மீன், ஜல்லி மீன் தான் தமிழ்ல போட்டிருக்கணும் முன்னாடி.
ஜெலியா ஜல்லியான்ட்டு. அவர்கள் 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 அப்படி தானே போடுறது.
அது சாப்பிட மாட்டாங்க அந்த மீனை. என்ன?
அவர்கள்ன்ற தமிழ் தெரியும் தானே. ஆரஞ்சு
ஆமா ஆமா, அந்த மீன் சரியான நச்சுத்தன்மை, சரியான நச்சுத்தன்மை.
அந்த அந்த மீனை சாப்பிட மாட்டாங்க. என்ன விஷ விஷம் விஷமுள்ள மீன் அதை சாப்பிட மாட்டாங்க.
அந்த மீன் சாப்பிட்ற இல்லை வாணி.
சாப்பிடுறது இல்லை. ம்.
ஆனா நீண்ட காலம் உயிரோட இருக்கும். சரியான நச்சுத்தன்மை. அதை வாங்கின
உயிரோட இருக்கு. ஏனண்டா ஆக்கள் சாப்பிடாட்டா அது தப்பி பிழைச்சிருக்கு வேற.
இந்த பேத்த மாதிரி இருக்கிற மீன் அது வாணி.
சாப்பிட மாட்டாங்க. அதிகமா படாது போல இருக்கு அந்த மீன்.
பேத்த பேத்தின்னு சொல்ற, பேத்தின்னு சொல்லுவீங்க எல்லாம்.
அதான் பேத்தையா?
பேத்தி அதைத்தான் சொல்றது ஜல்லி மீனாட்டம்.
ஆஹ் பேத்தையும் சாப்பிடுறது இல்லை. அந்த பேத்தை.
பேத்தையா?
ஆஹ்
பேத்தை போடுறதല്ലോ
ஆனா பிறகு பிறகு அந்த மீனை கருவாடுகள்.
பேத்த மீன் வெளியில இதா இருக்க மாட்டே, அப்புறம் வெளியில எடுத்த உடனே ஊதும் வயிறு, அதைத்தான் ஜல்லி மீன் சொல்ற.
ஊதும்.
அன்றைக்கு காட்டுனது படத்துல ஒரு கடலுக்குள்ள பிடிச்சிட்டு.
அது பேத்தையண்டா சொல்றது.
ஓகே.
பேத்தைய பிறகு பிறகு கருவாடுகள் போட்டாங்களே ஊர்ல எல்லாம்.
இல்ல இல்ல, சரியான நச்சு ஜல்லி மீன் அந்த இந்த பேத்த மீன்ல.
அது ஜெல்லி ஆனா பேத்தை தான் ஜெல்லின்னு தெரியாது. ஏன்னா அதிகமாக படும் அந்த காலங்களிலே எடுக்க மாட்டார்கள். ஆனா பிறகு கருவாடுகள் போட்டதாக கேள்விப்பட்டேன்.
இல்ல இல்ல இல்ல, அது போடுறது இல்ல.
ஆனா பிறகு கருவாடுகள் போட்டதாக கேள்வி.
அதை அதை பிடிச்சிட்டு சில கடலுக்குள்ளேயே விட்டு விடுறவைகள். அந்த ஒரு ஒரு வள்ளக்காரர் கனவே போன இடத்துல அந்த மீனை பிடிச்சிருந்தவைகள். அதை அவர்கள் அது நஞ்சு மீன் தாங்கள் சாப்பிட்றே இல்லை, இதை கடலுக்குள்ள திருப்பி விடுறாண்டு விட்டவைகள். என்ன
ஆ பேத்தை
ஓ
வணக்கம் ஜெயநடேசன் அவர்களே. எனக்கு முதல் வர மாட்டேன், நான் இப்ப ஐபேடில வந்தேன். ஆஹ் என்ன இதன்னு சொல்லி சொன்னா, நீங்க ச- காகிதம் அது வந்து நான் நினைச்சேன் சீனாண்டு, நீங்கள் இங்கிலாந்துன்னு சொல்லி இருக்கிறீங்க.
அதான்
சீனா தான் நானும் போட்டேன் நான். ஆனால்
சீனா தான் சரின்னு நான் நினைச்சு கொண்டிருக்கிறேன். நீங்க அதை பாருங்க.
என்னத்துக்கு
ஓ, பேப்பர் பேப்பர்
இல்லை இல்லை ஜெயநாதன் சார் நீங்கள் மியூட்டில் நிற்கிறீங்க. நீ
பேப்பர் வந்து இந்த கா- கா- அது சீனா வந்து துணியில தானே அது முதல்.
சீனாவில் இது பேப்பர் பணமண்டையில் போட்டிருந்தேன் நான். நாணயம் கடைசி காகித பணமண்டையிலே போட்டிருந்தேன் நான்.
ஆஹ் எனக்கு தெரியல. காகித பணம்
இல்ல, காகிதம் தான் சீனாமாக்கு செய்கிறது, காகித பணம் என்று போட்டிருந்தேன்.
பணமா? சரியா, அது ஒரு ஓம் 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 ஓம்.
தாள் தாள் என்று சொன்னா தமிழ்ல.
அது பிரித்தானியா என்ன?
ஆ சரியா, இதை சீனா.
ஆமா, அது பிரித்தானியா
பிரித்தானியா தான் போட்டேன்.
தான் செய்தது பிரித்தானியா.
அதில் நான் மாறித்தான், நான் காகிதம் பணத்தை யோசிக்காமல் காகிதத்தை நினைச்சு சீனா போட்டுட்டேன்.
கடற்கரை இருக்கிறது சீனா தான் வாணி, அது சரி. அது
இந்த அமெரிக்காவில முதலே கழுகுதானே இருக்குது. நீங்க இந்த புதிதாக சொல்றீங்க.
அது தேசிய பறவையா இல்லையா? கழுகு இருக்குதானாம். ஆனா இப்ப இப்ப வந்த மினிஸ்டர் அதை அங்கீகார தேசிய பறவையாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கு இப்ப தற்ப தற்சமயம்.
இப்- அதுதான் எனக்கு ஒரு கன்ஃபியூஸ்ல நான் அதை மாறி போட்டுட்டேன். சிலதுகள் க- கேள்வி விளங்காமல் நான் போட்டது. அது
நான் நினைக்கிறேன் இவ்வளவு நாளும் கழுக தேசிய பறவை ஆக்கி இல்லையாக பிறகுதான் தேசிய பறவை ஆக்கின்றது இந்த ராம் இப்ப போட்டுருக்கிறார். இப்ப இவருக்கு பாருங்க நீங்க வந்தது அந்த அது.
ஆச்சாரியா செய்தி எல்லாம் வந்த போல.
ஆமாம், செய்தியில வந்தது.
ஆஹ்
அது சரியான பதில். அது அதுக்கு அங்கீகாரம் செய்திருக்கிறார்கள்.
ஓகே. ம் வேறு எதுவும் இருந்தால் சொல்லிக்கொள்ளலாம்.
வேற என்ன உங்களுக்கு வித்தியாசமாக?
நான் முதியோர முந்தி ஜப்பான் என்றுதான் நினைச்சேன். நான் ஜப்பானை தான் போட்டது. புல விட்டதுகளை நான் அதை திருத்தி கொள்ளுவோம் என்றதுக்காக. அந்த நீல ஆப்பிள் வந்து நான் ஒரே ஒரு ஆள் தான் போட்டது, அது நான் தான் ஜப்பான் என்று போட்டது.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ஆனா முதல் நான் எனக்கு ம, இது வேலை செய்ய இல்லை. அதனுடைய நான் கன முதல் கேள்விகள் அஹ், விட்டுட்டேன்.
பொருட்சொல்லு போவோமா வாணி?
ஆ
பொருட்சொல்லு போவோமா?
ஆ உங்களோட நிகழ்ச்சி முடிச்சிட்டிங்களா?
ஆமாம், இது முடிச்சிட்டேன். அதை சொல்லுவோம். இந்த சொல்லிட்டு இந்திய நிகழ்வுக்கு பங்கு பெற்றி சிறப்பித்த என் அன்புறவுகளுக்கும் இணையத்தில் இந்த கலைவாணி மோகன் அவர்களுக்கும், இந்த தலம் தந்த அதிபர் nadamohan அவர்களுக்கும், ஆசா சிலையத்தில் அந்த அருள்குமார் அவர்களுக்கும் மன நிறைந்த நிறைந்த மன நிறைந்த எனது நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, நான் ரேயாக போகிறபடியால் இந்த இந்த கிழமை மட்டும் புதன்கிழமை மட்டும் செய்வேன், அடுத்த கிழமை திங்கட்கிழமை தொடங்கி செய்வேன் என்பதை உங்களுக்கு அறிய தந்துட்டு பங்கு பெற்று சிறப்பித்த சிறப்பித்த அனைத்து அன்புகளுக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்ளும்.
சரி. ஆ அப் ஆகவே அடுத்த கிழமை திங்கள் செய்வீங்க என்ன?
திங்கள் செய்வேன்.
ஆ சரியா. நன்றி நன்றி வணக்கம். நன்றி வணக்கம். நிறைவுக்கு வருகின்ற அறிவு கலைஞர் தோக்கடி ஜெயானர்ஸ்.
பொருச்சொல்லையும் பொருச்சொல்லையும் தின பொருச்சொல்லையும் தின கவியும் தந்துட்டு போகலாமன்னு நினைக்கிறேன் வாணி.
சரி.